வழி இந்த பாடத்துடன் இணைய கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம், வரவேற்போம். வழி நடத்துங்கள் ஐயா. God bless you.
ஆமென். நன்றி ஐயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கடந்த 2 நாட்களும் நான் இந்த ரட்சிப்பினுடைய காரியங்களை குறித்தும், அந்த ரட்சிப்பு எப்படிப்பட்டது, அந்த ரட்சிப்பு யாராலே உண்டாகிறது என்பதை குறித்தும் சில காரியங்களை இந்த வீடியோவில் இந்த நாட்களை நாங்கள் போட்டிருந்தோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு இந்த நாட்களை ரட்சிப்பை கொடுக்க முடியாது. அந்த ரட்சிப்பை கொடுக்கிறவர் ஆண்டவர் தான் என்பதை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் சத்தியத்தை அறிவிக்க முடியுமே ஒழிய, ஆனால் அவனுடைய இருதயத்தை திறக்கிறது தேவனுடைய காரியமாக அந்த நாட்களிலே இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்ப அதனுடைய 2 பாகங்களை இந்த நாட்களை நாங்கள் சொல்லி இருந்தோம். இன்றைய நாட்களிலே நான் எடுத்துக்கொண்ட பகுதி என்னவென்றால், இரட்டிப்பான காரியத்தை குறித்து இந்த நாட்களிலே பேசும்படியாக இந்த நாட்களை நான் வாஞ்சிக்கின்றேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னோடு கூட இந்த நாட்களிலே ஆதியாகமம் 43வது அதிகாரத்துக்கு இந்த நாட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் 43ஆம் அதிகாரத்திலே 12வது வசனத்தை இந்த நாட்களிலே வாசிக்கிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது, பணத்தை இரட்டிப்பாய் உங்கள் கையிலே கொண்டு போகுங்கள், சாக்குகளின் வாயில் திரும்ப திரும்ப இந்த நாட்களிலே கொண்டு வந்த பணத்தையும் கொண்டு போகுங்கள், அது கைப்பிசகாய் இந்த நாட்களிலே வந்திருக்கும் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லக்கூடியதாக இந்த நாட்களிலே இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே பாருங்கள், சொல்லப்படுகிற காரியம் என்னவென்று சொல்லி சொன்னால், அங்கே ஒரு சம்பவம் இந்த நாட்களிலே நடக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த இடத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள் இந்த நாட்களிலே ஏன் என்று சொல்லி சொன்னால் பாருங்கள், இந்த இடத்திலே பணத்தை இங்கே இரட்டிப்பாக இந்த நாட்களிலே கொண்டு போகும்படியாக. ஏனென்றால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் கொண்டு போகிற ஒவ்வொரு காரியங்களும் சில வேளைகளிலே நம்முடைய தேவைக்கு இந்த நாட்களிலே அதிகமாக சில வேளைகளிலே இருக்கலாம். அதனாலே இந்த நாட்களிலே நாங்கள் கொண்டு போகிற காரியத்தை இந்த நாட்களிலே இரட்டிப்பாக இந்த நாட்களிலே நாங்கள் கையிலே கொண்டு போகும்படியாக இந்த நாட்களிலே, அப்படி என்றால் அந்த இரட்டிப்பதை குறிக்கிறது, ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாட்களிலே குறிக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. யோபுனுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். யோபுனுடைய வாழ்க்கையினுடைய முடிவிலே இந்த நாட்களே கடைசி பகுதியிலே சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், அங்கே இந்த நாட்களிலே பாருங்கள், அந்த யோபுனுடைய வாழ்க்கை இரட்டிப்பாக ஆசீர்வதிக்கப்படுகிறது. அவர்களுக்கு முதலிருந்த அந்த ஆட்டு மந்தைகள், ஒட்டகங்கள், இன்னுமா இந்த நாட்களிலே இருந்த ஒவ்வொரு காரியங்களை விட ஆண்டவர் கடைசியாக அந்த நாட்களை இரட்டிப்பாக அந்த நாட்களை ஆசீர்வதிக்கிறார். ஆனாலும் ஒரு சம்பவத்தை பார்க்க வேண்டும். பிள்ளைகள் இரட்டிப்பாக அந்த நாட்களை ஆசீர்வதிக்கப்படவில்லை. பிள்ளைகள் இந்த நாட்களில் இருந்த வண்ணமாகவே இந்த நாட்களில் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் ஒரு வித்தியாசமான ஆசீர்வாதங்களாக இந்த நாட்களில் இருக்கிறது. அங்கே யோபுனுடைய வயசை ஆண்டவர் இந்த நாட்களிலே அங்கே ஆயுசை நீட்டி கொடுத்து இந்த நாட்களிலே அவர் ஒரு பரிபூரண மனுஷனாய் அங்கு ஆகும்படியாக, பரிபூரணத்தோடு அவர் மரிக்கும்படியாக தேவன் அந்த இடத்திலே கிரியைகளை செய்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் அந்த இரட்டிப்பான சுதந்திரத்தையும் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தையும் இந்த நாட்களிலே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமா இருந்தால் நாங்கள் தேவனை நம்பி இருக்க வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நெருக்கங்கள், துன்பங்கள் இந்த நாட்களிலே வந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் இந்த நாட்களிலே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவைகள் எல்லாவற்றையும் இந்த நாட்களிலே நாங்கள் தாங்கி செல்லுகிறவர்களாய் இந்த நாட்களிலே இருக்க வேண்டும் என்பதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு இந்த நாட்களை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு உபத்திரவத்தின் பாதையிலே இந்த நாட்களிலே நாங்கள் போகிற வேளையிலே தான் தேவன் அந்த இரட்டிப்பான காரியங்களை இந்த நாட்களை வெளிப்படுத்துவார். ஆசீர்வாதங்களா இருக்கலாம், அல்ல இந்த நாட்களை தேவன் எதை வெளிப்படுத்த சித்தமா இருக்கிறாரோ அந்த காரியத்தை இந்த நாட்களிலே செய்து முடிப்பார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. இன்றைக்கு ஆசீர்வாதம் என்று சொன்னால் இன்றைக்கு நாங்கள் நினைக்கிறோம் ஏதோ ஒரு பணம் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து இருக்கிற வேளையிலே இது ஒரு மிகவும் ஆசீர்வாதமாக இந்த நாட்களிலே இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் நினைக்கிறோம். அது தவறான காரியம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன்னதமான தேவனிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம் தான் ஒரு நிலையான ஆசீர்வாதமாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆதியாகமத்திலே நான் சொல்லியிருந்தேன் பாருங்கள், மெல்கிசேதேக்குக்கும் அங்கே ஆபிரகாமுக்கும் நடந்த ஒரு சம்பவத்திலே பாருங்கள், அங்கே இந்த நாட்களிலே அவர் சொல்லி அனுப்புகிறார். அந்த நாட்களிலே என்ன ஒன்று சொன்னா, உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்கள், உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதங்கள் உம்மிடத்திலே தங்குவதாக என்று சொல்லி ஆசீர்வதித்து அனுப்புகிறதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே எடுத்து பாருங்கள், எல்லா விதத்திலும் அங்கே தேவன் ஆசீர்வதித்திருந்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்கள், கடைசியாக ஆபிரகாமும் கூட ஒரு குறை இருந்தது என்னவென்றால் பிள்ளை இல்லை என்ற குறை இருந்தது. அது ஆபிரகாமிலே உண்டான காரியம் அல்ல. இந்த நாட்களே பாருங்கள், தேவன் இந்த நாட்களிலே அவருக்கு இந்த நாட்களிலே கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை இல்லாததிலே இருந்து உருவாக்க வேண்டும் என்பதற்காக தேவன் அந்த திட்டத்தை இந்த நாட்களிலே அந்த இடத்திலே வைத்திருந்தார் என்பதைத்தான் அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்கள், அங்கே வேதம் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், இன்றைக்கு நாங்கள் இந்த நாட்கள் இந்த இரட்டிப்பான அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாயிருந்தால், தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமாயிருந்தால், தேவன் இந்த நாட்களிலே ஆண்டவர் நம்மோடு இருந்து இந்த நாட்களிலே நடக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கே இந்த நாட்களிலே வேத பகுதியிலே இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். உபாகமம் 15ஆம் அதிகாரத்திலே நான் வாசிக்கின்றேன் பாருங்கள். 15ஆம் அதிகாரத்திலே 18வது வசனம் இந்த நாட்களிலே இப்படியாக சொல்லுகிறது. எப்படி என்று சொல்லி சொன்னால் பாருங்கள், அங்கே சொல்லப்படுகிறது, அவன் விடுதலையாகி அனுப்பிவிடு, உனக்கு விசனமாய் காணப்பட வேண்டாம், இரட்டிப்பான கூலிக்கு ஈடாக 6 வருஷம் உன்னிடத்திலே சேவித்தானே, இப்படி உன் தேவனாகிய கர்த்தர் நீ செய்யும் எல்லாவற்றிலும் உன்னை இன்றைக்கு ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி இந்த நாட்கள் இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உபாகமம் 15ஆம் அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கிற வேளையிலே அந்த நாட்களிலே என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும், அப்படியாக அந்த நாட்களிலே அங்கே அடிமையா இருக்கிறவனோ அல்லது அடிமை அடிமை மனுஷனோ அடிமை பெண்ணா இருக்கிறவர்களோ அவர்களை அங்கே விடுவிக்கிற வேளையிலே ஒரு குறிப்பிட்ட காலத்தை இந்த நாட்களை அங்கே கொடுக்கிறது மட்டுமல்ல, அவர்கள் அந்த இடத்திலிருந்து கடந்து செல்லுகிற வேளையிலேயே அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய காரியத்தை இரட்டிப்பாக இந்த நாட்களை கொடுத்து விட வேண்டும். இன்றைக்கு உலகத்துல பாருங்க, வீட்டுல வந்து வேலை செய்வாங்க வேலைக்கார், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், தோட்ட வேலையா இருந்தாலும் சரி, என்ன வேலையா இருந்தாலும் சரி. ஆனால் அந்த நாட்களிலே அந்த வீட்டுக்காரர் சொல்லுவார், அந்த நாட்கள்ல உனக்கு இவ்வளவு காசு தருவன் ஐயான்னு சொல்லி. ஆனால் அந்த நாட்களை வேலை முடிஞ்சு அவன் போகிற வேலையில என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னார், நீ செய்தது சரியில்லை என்று ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லி அவனுக்கு கொடுக்கிற அந்த 100 ரூபாயில 10-20 ரூபாய் பிடிச்சிட்டு தான் கொடுப்பார். அருமையான கத்து அவன் நின்று கெஞ்சுவான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு சிலர். ஆனா ஒரு சிலர் என்ன செய்வார்கள்னு சொன்னால், அந்த சகோதரன் இந்த நாட்கள்ல அந்த செய்த வேலையை பார்த்து அவனுக்கு கொடுக்க வேண்டிய காசு, அதாவது $100 கொடுக்க வேண்டியன்னு சொன்னால் இன்னும் ஒரு $20 கூட்டி இந்த நாட்களை கொடுப்பார்கள், நீ போய் சந்தோஷமா இருப்பான்னு சொல்லி அவன் ஒரு மன திருப்தியோட போகிறான். ஆனா அதே வேளையிலே அந்த வீட்டுக்காரனும் என்ன செய்யறான், திருப்தி அடைகிறான்னு சொல்லி இந்த நாட்களை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது தேவனுக்கு பிரியமான காரியமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு அவனுடைய பணத்தை நாங்கள் பிடித்து இந்த நாட்களை வைத்திருக்கிற வேளையிலே நம்முடைய குடும்பத்திலே இந்த நாட்களை பார்க்கிற வேளையிலே ஒரு கறை ஏற்படுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தர், அதைத்தான் இங்கே சொல்லப்படுகிறது. அவன் விடுதலையாகி அனுப்பிவிடுவது உனக்கு விசனமாய் காணப்பட வேண்டாம். அந்த மனுஷன், ஒரு மனுஷன் விடுதலை பெற்று போகிற வேளையில நீ விசனப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பாருங்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்கள் விடுதலையாகவில்லை. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று ஏதோ ஒரு கட்டுக்குள்ள இருக்கிறார்கள். ஒன்று போதை வஸ்தா இருக்கலாம், அல்லது விபச்சாரமா இருக்கலாம், அல்ல இந்த நாட்களை பாருங்க கெம்பிளின் இப்படி போன்ற காரியங்களுக்கு கட்டுக்குள்ள இருக்கலாம், அல்ல குடிக்கடிமையா இருக்கலாம், அல்லது பாருங்கள் ஏதாவது ஒரு பணம், ஏதாவது ஒரு காரிய கட்டுக்குள்ளே இந்த நாட்களில் இருக்கிறார்கள். அவர்களை இந்த நாட்களிலே ஆண்டவர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார், வாப்பா உன்னை நான் விடுதலை ஆக்குறேன் என்று சொல்லி. ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் இதை விட்டு வரமாட்டோம் ஆண்டவரே, நாங்கள் இதோடே இருக்க போறோம் என்று சொல்லி இந்த நாட்கள். ஏனென்றால் அவர்கள் அதிலேயே பழக்கப்பட்டு போனதா இருக்கிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், அதை இங்கே சொல்லப்படுகிறது. அங்கே அந்த இடத்திலே பாருங்கள், அவனை விடுதலையாக்கி அனுப்பி விடுவது உனக்கு விசனமாய் காணப்பட வேண்டாம். இன்றைக்கு அந்த காரியம் அவன் விடுதலையாகி போவது பிசாசுக்கு அங்கே என்ன நடக்கிறதுனா ஒரு விசனமாக அந்த நாட்கள் இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஆத்மா என்ன விட்டு போகுது என்றுதான் அதனுடைய காரியமாக இருக்கிறது. ஆனால் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ என்னிடத்திலே வா அப்பா, நான் உன்னை புறம்பே தள்ளுவதில்லை, நான் உன்னை விடுதலை ஆக்குறேன். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, யோவான் 8:32-36 வாசிக்கிற வழியிலே வேதம் சொல்லுகிறது, குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். அப்படியானால் தெய்வ குமாரனாகிய கர்த்தர் இந்த நாட்களில் ஒரு விடுதலையை கொடுக்கிறார். ஆனால் அந்த விடுதலையை தடுத்து வைப்பது பிசாசுனுடைய காரியங்கள், பிசாசுனுடைய கிரியைகளாக அந்த நாட்களில் இருக்கிறது. அவனுக்கு அந்த அந்த பிசாசு என்ன செய்கிறதுன்னு சொன்னால், ஏதாவது ஒரு காரியத்தை காண்பித்து, ஏதாவது ஒரு செயல்பாட்டை காண்பித்து இந்த நாட்களிலே அவன் ரட்சிக்கப்படாதபடி, அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதபடி, அவன் தனக்கு அடிமையாக அந்த நாட்களில் இருக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய திட்டமாகவும் அவனுடைய காரியமாகவும் இந்த நாட்களில் இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதைத்தான் இந்த உபாகமத்திலே பழைய ஏற்பாட்டிலே இந்த நாட்களிலே இப்படியாக அந்த நாட்களிலே சொல்லப்படுகிறது. பாருங்கள் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 40வது அதிகாரத்துக்கு இந்த நாட்களை திருப்பிக் கொள்ளுங்கள். இங்கே கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே இப்படியாக சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 40வது அதிகாரத்திலே 2வது வசனம், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவிர்த்தி என்றும் அது சகல பாவங்களின் நிமித்தம் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்த்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இன்றைக்கு எருசலேமை பார்த்து இந்த நாட்களை சொல்ல வேண்டிய காரியம் என்னவென்றால், இங்க வாங்கப்பா, போர் முடிஞ்சுது என்று சொல்லி உங்களோட அக்கிரமங்கள் எல்லாம் நிவிர்த்தி ஆகிவிட்டது. ஏதோ நீங்கள் செய்த தவறு நிமித்தம் தேவன் ஒரு தண்டனை இந்த நாட்களிலே தந்திருக்கிறார். அந்த தண்டனைகள் மூலமா எல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த நாட்களை பாருங்கள், அங்கே வேதம் சொல்லுகிற காரியம், கர்த்தர் உங்கள் கையிலே இரட்டிப்பாய் அடைந்து தீர்த்தது என்று அதற்கு கூறுங்கள் என்று சொல்லி இந்த நாட்களை உங்கள் தேவன் சொல்லுகிறார் என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், அப்ப பாவத்தின் நிமித்தம் இந்த நாட்களிலே ஒரு தேசம் என்ன செய்யப்படுகிறது? அங்கே இந்த நாட்களிலே அங்கே தேவனுடைய உக்கிர கோபத்தின் நிமித்தம் அங்கே தாக்கப்படுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நாங்கள் நினைக்கலாம், இன்றைக்கு பாருங்கள், கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக அந்த நாட்கள் இஸ்ரவேல் தேசத்திலே நடந்த யுத்தத்தை குறித்து அங்கே பார்க்கிற வேளையிலே ஏதோ அந்த யுத்தம் இப்படி நடக்கிறதுன்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்கள், கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஸ்பானியா தேசத்திலே தான் இந்த ஹோமோசெக்சுவல் என்ற காரியத்தை குறித்து இந்த நாட்களில் இருந்தார்கள். அதை இந்த நாட்களில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பாக இஸ்ரவேல் தேசத்திலே கொண்டு போய் இந்த நாட்கள் அந்த காரியத்தை நிர்ணயித்தார்கள். அதற்கு பின்பாகத்தான் தேவனுடைய கோபம், ஆண்டவர் இந்த நாட்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக எச்சரித்துக் கொண்டிருந்தார். ஆனால் இந்த நாட்களிலே அவர்கள் இந்த நாட்களிலே அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்கவில்லை. அதனாலே பாருங்கள், அவர்கள் அந்த ஆடல்கள் பாடல்கள் கொண்டாட்டங்கள் கொண்டாடி கொண்டிருந்த வேளையிலே தேவன் அந்த இடத்திலே பாருங்கள் அவர்களை சிதறடிக்க பண்ணினார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ஏனென்றால் கர்த்தருடைய காரியமும் கர்த்தருடைய செயற்பாடும் அவர் எதை செய்வார் எதை செய்ய மாட்டார் என்பதை இன்றைக்கு அறிந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு நாங்கள் நினைக்கலாம், நாங்கள் ரகசிய பாவங்கள் இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து வரலாம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் நினைக்கிறோம் இந்த நாட்களிலே அந்த பாவங்களின் நிமித்தம் இந்த நாட்களே நாங்கள் இந்த நாட்களிலே அதை ஒருவரும் காணவில்லை அங்கே என்று சொல்லி இந்த நாட்களை அந்த காரியத்தை தொடர்ந்துமே செய்து கொண்டு இந்த நாட்களில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது மட்டுமல்ல, அவர் மனுபுத்திரரை இந்த நாட்களை என்ன செய்கிறாராம், கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாராம் என்று சொல்லி இந்த நாட்களே அங்கே வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதனாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாவம் செய்கிற வேளையில் இந்த நாட்களே நாங்கள் நினைக்க கூடாத அந்த பாவம் ஒருவரும் காணல. பூனை என்ன சொல்லுமா, பூனை போயிட்டு கண்ணை மூடிக்கொண்டு பால் குடிக்குமா, குடிக்கிற வேளையிலே ஒருவரும் பார்க்கலையேன்னு சொல்லி தன்னுடைய கண்ணை மூடிக்கொண்டு பாலை குடிச்சால் மற்றோ பார்க்கறது பார்க்காத அதுக்கு தெரியுமா? அதே விதமாகத்தான் இன்றைக்கு சிலருடைய காரியங்கள் இந்த நாட்களில் இருக்கிறது. அதைத்தான் இங்கே வேதம் சொல்லுகிற இந்த நாட்களிலே பாவங்களின் நிமித்தம் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது, என்று அவர்களுக்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை சுவைப்படுத்துங்கள் என்று இந்த நாட்களிலே சொல்லப்படுகிற காரியத்தை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கு அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்த பாவ வாழ்க்கையிலே இருந்து பணத்தினுடைய காரியங்களிலே இருந்து நாட்களை நாங்கள் விடுதலை பெற்று அந்த இரட்டிப்பான தேவனுடைய காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு சகோதர சகோதரி, எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நாங்கள் 16வது அதிகாரத்திலே இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கிற வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறது எப்படி என்று சொன்னால், 16வது அதிகாரத்திலே 18வது வசனத்திலே வாசிப்போமா இருந்தால், முதலாவது நான் அவர்களுடைய அக்கிரமத்துக்கும் அவர்களுடைய பாவத்திற்கும் இரட்டிப்பாய் நீதியை சரி கட்டுவேன். இப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? முதலாவதாக அவர்களுடைய அக்கிரமத்துக்கும் அவர்களுடைய பாவத்துக்கும் இரட்டிப்பாய் நீதியை இந்த நாட்களிலே சரி கட்டுவேன். ஏனென்றால் அவர்கள் என் தேசத்தை தீட்டுப்படுத்தி என் சுதந்திரத்தை அங்கே சீ என்று அருவருக்கப்படத்தக்கதாக தங்கள் காரியங்களில் அங்கே நாற்றமான விக்கிரகங்களினாலும் நிரப்பினார்கள் என்று கர்த்தர் இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு மனுஷர், இன்றைக்கு ஒரு ஜனங்கள், அதாவது ஒரு பாசைக்காரர்கள், அது எந்த தேசமா இருக்கலாம், ஜெர்மனியா இருக்கலாம், அமெரிக்காவா இருக்கலாம், கனடாவா இருக்கலாம், ஜப்பானா இருக்கலாம், இந்த தேசம் இந்த நாட்களிலே அங்கே தேவனுக்கு பிரியமில்லாத அந்த விக்கிரகங்கள் போன்ற தீட்டான காரியங்கள், அருமையான அன்பு பிள்ளைகளே, விபச்சாரங்கள், இச்சைகள் போன்ற இந்த காரியங்கள் வருகிற வேளையிலே வேதம் சொல்லுகிற இந்த நாட்கள் அது கர்த்தருக்கு அருவருப்பாக இந்த நாட்களை இருக்கிறதாம்னு சொல்லி இந்த நாட்களை சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட காரியத்தில் அவர் சொல்லுகிறார், அருவருக்கப்பட தங்கள் காரியங்களின் நாற்றமான விக்கிரகங்கள். எப்படிப்பட்ட விக்கிரகங்கள்? நாற்றமான விக்கிரகங்கள்னாலே நிரப்பினார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, இன்றைக்கு நீங்க பாருங்க, முந்தைய ஒரு காலத்துல பாக்குற வேளையிலே இந்த ஒவ்வொரு தேசத்தை பார்க்கிற வேளையிலே லண்டனா இருந்தாலும் சரி, அமெரிக்காவா இருந்தாலும் சரி, கனடாவா இருந்தாலும் சரி, இந்த தேசங்களா இருந்தாலும் கிறிஸ்தவ நாடுகள் என்று அழைக்கப்படும். அங்க பார்க்கிற வேளையிலே கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவுக்குரியவர்களா இந்த நாட்கள் இருந்தார்கள். ஆனா இன்றைக்கு பார்க்கிற வேளையிலே அங்கே என்ன செய்கிறான்னு சொல்லி சொன்னால், கிறிஸ்தவர்கள் அந்த தேசத்திலே புறஜாதியர்களுக்கு இடம் கொடுத்து, அதெல்லாம் வேதத்துல சொல்லப்படுகிறது. எப்படி என்று சொல்லி சொன்னா, புறஜாதிகளுக்கு இடம் கொடுக்கிற வேளையிலே அங்கே என்ன செய்யறாங்க, அவர்கள் உங்களுடைய கண்களுக்கு முட்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த நாட்களை வேதத்தில் சொல்லப்படுகிறது. அப்படியானால் பாருங்கள், அவர்களுக்கு இன்றைக்கு இடத்தை கொடுத்து அவர்கள் பெருகி அவர்கள் தங்களுடைய விக்கிரகங்களை கொண்டு வந்து அந்த தேசத்திலே வைத்து இந்த நாட்களை என்ன செய்கிறான்னு சொன்னால், அந்த தேசத்திலே ஒரு நாசத்தை இந்த நாட்களிலே உருவாக்குறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை சொல்லுது. இன்றைக்கு பாருங்கள், இன்றைக்கு அநேக இடங்களிலே பார்க்கிற வேளையில் இன்றைக்கு பாருங்கள், இன்றைக்கு நான் நம்முடைய தேசத்துல கூட தோட்டங்கள் வழியா கொண்டு வந்து புத்த சிலையை வச்சுக்கிறாங்க. அந்த சிலை ஒரு காலத்துல இல்லை, இங்க வந்து பாருங்கள் சரியான விலை, அநேக விலையை கொண்டு வந்து நாட்களை கார்டன் வழியை வைக்கிறது. இப்படியான ஒரு இடங்கள்ல இந்த நாட்களை வைக்கிறாங்க. வச்சு வச்சு அப்படியே கொண்டு வந்தால் அதனுடைய காரியம் என்ன? அதனுடைய கிரியைகள் அந்த குடும்பத்தை இந்த நாட்களை சூழ்ந்து கொள்ளும். ஆனால் அவர்களுக்கு இந்த நாட்களை அந்த காரியங்கள் தெரியாது. அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில இங்க ஆண்டவர் சொல்லுகிறார், தங்கள் காரியமான, அதாவது தங்கள் காரியங்களை நாற்றமான விக்கிரகங்களினாலே, அவர்களுடைய காரியங்களை நாற்றமான விக்கிரகங்களினாலே நிரப்பினார்கள் என்று இந்த நாட்களிலே கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்கள், எப்படி என்று சொன்னால், என் பெலனும் என் கோட்டையும் நெருக்கப்படுகிற நாளிலேயே அங்கே அடைக்கலமாகிய கர்த்தாவே, புறஜாதிகள் பூமியின் கடையாந்தரங்களிலே இருந்து உம்மிடத்திலே வந்து மெய்யாகவே எங்கள் பிதாக்கள் பிரயோஜனம் இல்லாத பொய்யையும் மாயையையும் கைப்பற்றினார்கள் என்பார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் இந்த நாட்களை சொல்லுகிற காரியம் என்ன? ஆண்டவரே உண்மைதான் ஆண்டவரே, எங்களுடைய பிதாக்கள், எங்களுடைய முற்பிதாக்கள் என்ன செய்தார்கள் என்று சொல்லி சொன்னால், பொய்யான மாயையை கைப்பற்றினார்கள். அதாவது பிரயோஜனம் இல்லாத பொய்யான மாயையை கைப்பற்றினார். உண்மைதான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து பாருங்கள், நம்முடைய நாட்களிலே பாருங்கள், இளம் வயசிலே பார்க்கிற நம்முடைய முற்பிதாக்கள் என்ன செய்வார்கள்? விக்கிரக ஆராதனைக்குள்ளே இந்த நாட்களிலே அங்கே நம்மை கூட்டிக் கொண்டு போவார்கள். அவ அந்த இடத்துல அந்த காரியம் இந்த காரியம் சொல்லி இந்த நாட்களிலே அப்ப அவர்கள் அந்த விக்கிரகங்கள் பேசுமா? பேசாது. ஆனா இன்றைக்கு நாங்கள் நமக்குள்ளே ஒரு விவரம் வந்ததற்கு பின்பாக இந்த நாட்களிலே நாங்கள் எங்களுடைய சொந்தத்திலே இந்த நாட்களை என்ன செய்கிறோம்? ஜீவனுள்ள தேவன் யார் என்பதை இன்றைக்கு நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படியாக நாங்கள் அவரை அறிந்து கொண்டது நிமித்தம் இந்த நாட்களிலே நாங்கள் ஒரு விடுதலையை பெறுகிறது மட்டுமல்ல, ஆண்டவருடைய கோபாக்கினையிலே இருந்து இந்த நாட்களை நாங்கள் விடுவிக்கப்படுகிறதையும் அங்கே காணக்கூடியதாக இருக்க அருமையான அன்பு பிள்ளைகளே. இன்றைக்கு பாருங்கள், நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற வேளையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்கிற வேளையிலே இந்த நாட்களை மற்றவர்கள் பார்க்கிற வேளையிலே பாருங்கள், அங்கே இந்த நாட்களை இவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு முக்கியமான காரியத்தை நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுடைய காரியத்திலே சரியான தவறான காரியம் நடக்கிறது என்னவென்றால், ஆண்டவர் அவர்களை விடுதலையாக்கி நீங்க விடுதலை பெற்றவர்களாக தெரியுங்கன்னு சொன்ன இவங்க என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னா பாருங்க, அதுக்கு பிறகு இந்த நாட்கள்ல ஏதோ எல்லா காரியம் எல்லாவற்றையும் வெறுத்த மாதிரி இந்த நாட்கள்ல அங்கே அதை போட மாட்டாங்க, இதை போட மாட்டாங்க, நல்ல உடுப்பு கூட போட மாட்டாங்க, பிச்சைக்காரன் போல இந்த நாட்களே போவாங்க. அப்படி போகிற வேளையிலே இன்னைக்கு போயிட்டு இன்னொருவனுக்கு போய் இந்த நாட்களை சத்தியத்தை சொல்லுகிறவளே அவன் சொல்லுவான், பாருங்க எங்கட வீட்டுக்கு முன் வீட்டுல இருந்தவன் வந்து நல்ல வடிவான உடுப்பு போட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு இந்த நாட்கள்ல பிச்சைக்காரன் மாதிரி தெருவில் போறானே, அப்ப நானும் அப்படியா இருக்கிறதான்னு சொல்லி. அப்ப பாருங்கள், அது என்ன காரணம்னு சொன்னால் அது ஜனங்களுடைய பலவீனங்கள் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா தாங்கள் தாழ்மை என்ற ரீதியில இந்த நாட்களை அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த நாட்களை தள்ளப்படுகிற வேளையிலே, அப்படிப்பட்ட நிலைப்பாட்டிலே இந்த நாட்களை அவர்கள் வருகிற வேளையிலே அவர்கள் என்ன செய்கிறார்கள் சொல்லி சொன்னால், அந்த காரியத்தை செயல்படுத்துகிற வேளையிலே மற்றவர்களுக்கு ஒரு இடைஞ்சலாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கும். நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறதும் நம்முடைய நடைமுறைகளை மாற்றிக் கொள்ளுகிறதும் வித்தியாசமான காரியங்கள். இப்ப ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லவில்லை அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்க சாப்பிடத்தான் வேணும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால் இந்த நாட்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மிகுதியான ஆடம்பரங்களை விட்டுவிட்டு ஒரு சமநிலையிலே இந்த நாட்களை என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்போமா இருந்தால் இந்த நாட்களிலே மற்றவர்கள் இந்த நாட்களில் நம்மை பார்க்கிற வேளையிலே அவர்களும் ஆண்டவரிடத்திலே வருவார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதற்காக நாங்கள் முற்றும் துறந்த, அதாவது முனியை போல் இந்த நாட்களை இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நாங்கள் வருகிற வேளையிலே அங்கே என்ன நடக்கிறது என்று சொல்லி சொன்னால், அவர்கள் ரட்சிப்புக்கு இடையூறாக அந்த இடத்திலே இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அதைத்தான் இங்கே கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். 1 தீமோத்தேயுவின் புஸ்தகத்திலே இந்த நாட்களை நாங்கள் பார்க்கிற வேளையிலே எடுத்துக்கொள்வோம். என்னோடு கூட இந்த நாட்களிலே 1 தீமோத்தேயுவின் புஸ்தகத்திலே பாருங்கள். இங்கே 5வது அதிகாரத்திலே நான் வாசிக்கின்றேன். 5வது அதிகாரத்திலே 17வது வசனத்திலே வாசிக்கிற வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது எப்படி என்றால், நன்றாய் விசாரணை செய்ய மூப்பர்களை விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் அங்கே பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்துக்கு பாத்திரனாக அந்த நாட்களிலே எண்ண வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இன்றைக்கு பாருங்கள், நன்றாய் விசாரணை செய்ய, அதாவது செய்கிற அந்த மூப்பர்களை, அதாவது விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை. அப்படியானால் கர்த்தருடைய வார்த்தையை இந்த நாட்களிலே தெளிவாக அறிந்த மூப்பர்கள், கர்த்தருடைய உபதேசத்தை கர்த்தருடைய வேதத்தை முற்றுமுழுதாக கற்று அறிந்த மூப்பர்கள், அவர்களை இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரர்களாக எண்ண வேண்டும் என்பதைத்தான் இங்கே தீமோத்தேயுக்கு எழுதுகிற வழியிலே பவுலடிகள் இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்கள், இந்த நாட்களிலே எப்படி என்று சொல்லி சொன்னால் பாருங்கள், ஒரு சிலர்களுடைய காரியத்தை பார்க்கிற வழியிலே அந்த அதிகாரத்திலே இந்த நாட்களிலே அங்கே அங்கே சொல்லுகிற காரியம் என்னவென்றால், 15வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்கள். ஏனெனில் இதற்கு முன்பு சிலர் சாத்தானை பின்பற்றி விலகி போனார்கள். விசுவாசியாகிய ஒருவனிடத்திலாவது ஒருத்தியிடத்திலாவது விதவைகள் இருந்தால் அவர்கள் இவர்களுக்கு உதவி செய்ய அங்கே உதவி செய்ய கடவார்கள். சபையானது உத்தம விதவைகளுக்கு உதவி செய்ய வேண்டியதாய் இருக்கையிலேயே அந்த பாரத்தை அதன் மேல் வைக்க கூடாது. அதனாலே அதைத்தான் அங்க சொல்லி போட்டுத்தான் அந்த நாட்களை சொல்லுகிறார்கள். நன்றாக விசாரணை செய்கிற மூப்பர்களை விசேஷமாக திருவசனத்திலே, இந்த வார்த்தையை தான் நாங்கள் கவனிக்க வேண்டும். திருவசனத்திலேயே உபதேசத்திலும் பிரியாசப்படுகிறவர்கள். என்ன, கர்த்தருடைய வார்த்தையில யார் நடக்கிறார்கள், கர்த்தருடைய வார்த்தையை குறித்து இந்த நாட்களிலே யார் இந்த நாட்களிலே அதிலே ஒரு அதாவது ஒரு கவனம் வைத்திருக்கிறார்கள். இப்படியான காரியத்தை இந்த நாட்களில் செய்கிற அவர்களை இந்த நாட்களை என்ன செய்ய வேண்டுமாம், இந்த இரட்டிப்பான கனத்தைக்கு அவர்கள் இந்த நாட்களிலே பாத்திரராக இந்த நாட்களிலே எண்ணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை அங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய நாட்களிலே பாருங்கள், தேவன் நமக்கு கொடுக்கிற அந்த இரட்டிப்பான காரியத்தை குறித்து பார்க்கிற வேளையிலே அங்கே ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் இந்த நாட்களிலே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுல இந்த நாட்களிலே எப்படிப்பட்ட காரியங்களை இந்த நாட்களிலே செய்ய வேண்டும் என்பதைத்தான் வேத வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு சகோதர சகோதரி, பாருங்கள், இந்த நாட்களிலே ஒரு அடிமையை விடுவிக்கிற வேளையிலே அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இந்த நாட்களிலே கொடுத்து இந்த நாட்களிலே அவர்களை விடுவிக்க வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே இங்கே சொல்லுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், என்னோடு கூட இந்த நாட்களை திருப்பிக் கொள்ளுங்கள். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2வது அதிகாரத்திலே 29வது வசனத்திலே இந்த நாட்களிலே 2 ராஜாக்கள் 2வது அதிகாரத்திலே 9வது வசனத்திலே இந்த நாட்களை வாசிக்கிற வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் அக்கறையை பற்றின பின்பு எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான். அதற்கு எலியா, உம்மிடத்திலே உள்ள ஆவியின் வரங்கள் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அதற்கு அவன், அரிதான காரியத்தை கேட்டாய், உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையிலே நீ என்னை கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்கள், இந்த இடத்திலே பாருங்கள், இந்த நாட்களிலே ஒரு தீர்க்கதரிசியினுடைய அதாவது ஊழியக்காரர்களுக்கு இந்த நாட்களை சொல்லுகிறார். எலியா எலிசாவுக்கு இந்த நாட்களை சொல்லுகிறார். என்னவென்று சொன்னால், எலிசா கேட்கிறார், எனக்கு இந்த நாட்களிலே இரட்டிப்பான எனக்கு அந்த உங்களுடைய அந்த வரங்கள் இந்த நாட்களிலே வேணும் என்று கேட்ட வேளையிலே அவர் சொல்லுகிறார், அந்த நாட்களிலே நீ அந்த ரெட்டிப்பான வரங்கள் உனக்கு கிடைக்கும், ஆனால் அது ஒரு அரிதான காரியமா இருக்கிறது. ஆனாலும் ஒரு சம்பவத்தை நீ கவனிக்க வேண்டும். என்னவென்றால், நான் எடுத்துக்கொள்ளப்படுகிற வேளையிலே நீ என்னை கண்டால்தான் உனக்கு அந்த ரெட்டிப்பான நன்மை கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுடைய இந்த ரெட்டிப்பான அபிஷேகம், தேவனுடைய இந்த நாட்களிலே ரெட்டிப்பான இந்த நாட்களிலே, அதாவது நாட்களிலே தேவனுடைய கிரியைகள் இன்றைக்கு நமக்கு கிடைக்க வேண்டுமா இருந்தால் நாங்கள் ஆண்டவரை காண்கிறவர்களாய் இந்த நாட்களிலே இருக்க வேண்டும். அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படியாக நாங்கள் தேவன் அண்டையிலே வந்து அவரை இன்றைக்கு நாங்கள் அதாவது ஆராதித்து அவருடைய சமூகத்திலே இருந்த நாட்களை அவரை சந்திக்கிற வேளையிலே தான் அந்த அபிஷேகத்தை இந்த நாட்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோமா? இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள அருமை பிதாவே, இரட்டிப்பான ரெட்டிப்பு என்ற தலைப்பில் இந்த நாட்களை பேசும்படியாக தந்த கிருபைகளுக்காக உங்களை ஸ்தோத்தரிக்கிறேன். அடியனை மறைத்து நீங்க வெளிப்பட்ட கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. தேவரீர் இந்த நாளிலும் உம்முடைய கரந்தானே கூட நடத்தி வந்த கிருபைகளுக்காக நன்றி அப்பா. மகிமையும் கனமும் துதியும் புகழும் உங்கள் ஒருவருக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து நிற்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி ஐயா. பிரேஸ் லார்ட் ஐயா. பிரேஸ் லார்ட் ஐயா. பிரேஸ் லார்ட் ஐயா.
ஐயா, பிரைஸ் லார்ட். ஐயா, பிரைஸ் லார்ட் ஐயா.
Praise Lord ஐயா.
லார்ட் ஐயா, நான் இப்ப முடிச்சேன் ஐயா, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
முடிச்சிட்டீங்களா?
நீங்க சொன்னீங்க ஹாஃப் அன் ஹவர் சொன்னீங்க, நான் முடிச்சிட்டேன் half an hour.
Okay sister வாராண்டவா? Okay, thank you ஐயா. காட்.